போலீஸ் எதுக்கு வந்தாங்க?
ஏன்டா ராஜேஷ போலீஸ் அடிப்பாங்களா சொல்லுடா.
சித்தி
என் புள்ள எந்த தப்பு பண்ணலையே, அப்புறம் ஏன்டா?
சித்தி கொஞ்சம் என்னையும் பேச விடுங்க. இந்த பாருங்க, நீங்க பதட்டப்படாம போலீஸ் எதுக்கு வந்தாங்க, என்ன சொன்னாங்கன்னு சொல்லுங்க.
மலைச்சாமி சம்பந்தி ராஜேஷ் மேலேயும் மாலதி மேலேயும் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காராம். போலீஸ் வந்து ராஜேஷ் சட்டையை பிடிச்சி இழுத்துட்டு போயிட்டாங்கடா.
சரி, நான் பாத்துக்கிறேன், நீங்க அழாதீங்க.
5 நிமிஷம் வெயிட் பண்ணி பார்க்கலாம் மாமா.
அப்பா, what is நான்சென்ஸ் பா? என்ன நடந்துட்டு இருக்கீங்க? அந்த மலைச்சாமிக்கு அவருக்கு அறிவில்ல, வயசுல பெரியவர் தானே, இடியட் மாதிரி பிஹேவ் பண்ணிட்டு இருக்காரு. What the hell does he think?
Santhosh, அத்தை ஃபோன் பண்ணாங்களா?
ஆமா, என்னப்பா இது? ராஜேஷும் அந்த ஃப்ராட் மாலதியும் திடீர்னு போலீஸ் வந்து வீட்டுல இழுத்துட்டு போயிருக்காங்களா? என்னப்பா நடந்துட்டு இருக்கு? ஏன் அந்த அளவுக்கு தான் அறிவு இல்ல? இந்த ஆர்வ கோளாறு ராமு, அப்ப அவன் பொண்டாட்டி மலரு, என்ன நினைச்சிட்டு இருக்காங்க அவங்க? அவங்களுக்கு மட்டும் தான் போலீஸ் தெரியுமா? நீங்க ஃபோன் போடுங்க, நீங்க போடுங்கப்பா, ஒட்டு மொத்த குடும்பத்தை தூக்கி உள்ள வைக்கலாம்.
சந்தோஷ், அனாவசியமா டென்ஷன் ஆகாத.
என்னப்பா பேசிட்டு இருக்கீங்க? ஏதோ ஒரு அக்யூஸ் இழுத்துட்டு போற மாதிரி ராஜேஷ் இழுத்துட்டு போயிருக்காங்களா? நீங்க ரொம்ப கூலா பேசிட்டு இருக்கீங்க.
எல்லாம் எனக்கு தெரியும்டா, பேசாம உட்கார்ற.
தெரியுமா? தெரிஞ்சுமா நீங்க கொஞ்சம் கூட பதட்டப்படாம இப்படியே உட்காந்துருக்கீங்க? என்னப்பா இது?
சந்தோஷ், மலைச்சாமி அங்கிள் அவரா போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்கல. கம்ப்ளைண்ட் கொடுக்க சொன்னதே நான் தான்.
ஏய், என்ன பண்ணிட்டு இருக்க நீ? ராஜேஷ் மேல எதுக்கு போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்க சொன்ன?
நான் தான் சொன்னனே, இனிமே நடக்கிறது எல்லாமே வினோதமா இருக்கும்னு. அதுதான் இது.
எது போலீஸ்காரங்க வந்து தர தரன்னு ராஜேஷை உள்ள இழுத்துட்டு போனது, இது அவனோட வினோதமா?
டேய் டேய், விஷயம் தெரியாம குதிக்காதடா, முதல்ல உட்கார்ற. சிட்டோ சிட்டோ.
சந்தோஷ், போலீஸ் எப்படி நடத்துவாங்கன்னு ராஜேஷ்க்கு தெரியும். அவன்கிட்ட முன்னாடியே சொல்லியாச்சு.
டேய் டேய், முதல்ல உட்கார்ற, காமா பேசலாம், உட்கார்ற. சிட்டோ.
என்ன நடக்குது எது நடக்குது ஒன்றும் புரிய மாட்டேங்குது.
சந்தோஷ்,
நீ பாரேன், எதுவுமே என்கிட்ட சொல்லாமலே இருக்கிற. சரி, என்கிட்ட தான் சொல்லலை, சித்திக்கிட்டே தான் சொல்லியிருக்கலாம்ல. அவங்க என்னமோ பாவம் பயந்து அலறிட்டு இருக்காங்க.
சந்தோஷ், மலைச்சாமி அங்கிள் நமக்கு தெரியாம தான் போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காருன்னு மாலதி நம்பணும்.
டேய் புரிஞ்சுக்கடா கண்ணா, வேற வழி இல்லாம தான் இந்த ஏற்பாடை பண்ணும்.
மாலத்தியை நம்ம வீட்டுல இருந்து விரட்டி ஆகணும். அது எப்படி பண்றது? டைரக்டா ஆக்ஷன் நம்ம எடுக்க முடியாது. ஏன்னா நம்ம வீட்டு மருமக நம்மளே கேஸ் போட்டால் அசிங்கமா போயிடும். அதுக்காக தான் மலைச்சாமி விட்டு இதை பண்ண சொன்னோம். மலைச்சாமி இந்த ஆக்ஷன் எடுத்தாருன்னா நமக்கு மலைச்சாமிக்கு ஏதோ மனஸ்தாபம் இருக்கிற மாதிரி நம்ம நடிச்சாகணும். அப்போ தாண்டா அந்த பொண்ணை வெளியேற்ற முடியும். என்ன பண்றது? ஒரு நல்ல காரியம் நடக்கிறதுக்காக நாடகம் ஆட வேண்டியிருக்கு. அதுக்கு நானும் உடனே ஆயிட்டேன்.
சரி, இப்போ நீங்கள் எதுக்கு டென்ஷன் ஆறீங்க? அது ஒன்றும் இல்லை, சித்தி திடீர்னு ஃபோன் பண்ணி போலீஸ் வந்து ராஜேஷ் சட்டையை பிடிச்சி இழுத்துட்டு போனாங்கன்னு சொன்னோன்னே எனக்கு ஒரு மாதிரி டென்ஷன் ஆகிடுச்சு.
ஆ, புரியுது புரியுது. I can understand.
Sorry Santhosh, அத்தை எனக்கு தான் ஃபோன் பண்ணுவாங்கன்னு நினைச்சேன்.
சரி, இப்போ ஒரு டவுட்டு, எதுக்கு இந்த ட்ராமாலாம்?
மாலத்தியும் ராஜேஷையும் சட்டப்படி பிரிச்சாகணும் இல்லையாடா, அதுக்காகத்தான்.
சரி, அதுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம்? எதுக்கு மலைச்சாமி அங்கிள் வந்து இவங்க மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்? நாம டைரக்டாகவே மாலதி மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு போலாமே.
முடியாது சந்தோஷ், காரணம் இருக்குன்னு சொன்னல. என்ன நடந்தாலும் கண்டுக்காதீங்கன்னு சொன்னல.
சரி, இப்போ நான் என்ன பண்ணணும்?
இந்த மாதிரி கேள்வி கேட்டு டயத்தை வேஸ்ட் பண்ணிட்டு இருக்காம சீக்கிரம் பாரதியோட போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் ராஜேஷையும் மாலதியும் விடுதலை பண்ணி வீட்டுக்கு கொண்டா.
Drama போடலான்னு முடிவு பண்ணிட்டீங்க. சரி, உங்கள் ட்ராமாவில் எனக்கு என்ன கேரக்டர்? இல்லை, அது என்னன்னு நீங்கள் என்கிட்ட சொன்னாதான் போலீஸ்காரங்க என்ன கேள்வி கேட்கும் போது பேந்த பேந்த முழிக்காம ஒழுங்காக ரியாக்ட் பண்ண முடியும். சொல்லுங்கள்.
நீ ஒன்றும் பண்ண வேண்டாம்டா. நேச்சுரலாக அங்கே போய் இந்த மலைச்சாமி கிட்ட எப்படி நீங்கள் இந்த மாதிரி ஆக்ஷன் எடுக்கலாம்னு சொல்லி கோபம் அந்த மாதிரி கத்துற போதும்டா.
கத்தி சண்டை போடணும்.
அதேதான்,
அது எனக்கு நல்லாவே வரும்.
தெரியுமே.
சரி.
குட் லக்டா. பாவம் அவன். இதெல்லாம் உனக்கு முன்னாலேயே சொல்லியிருக்கலாம்ல. எப்படி கோவப்படுறான் பாரு.
சொல்லியிருந்தா பல கேள்வி கேட்டிருப்பாரு மாமா. நம்மக்கிட்ட பதில் இல்லை. பதில் இருக்கு, ஆனா சொல்ல முடியாது. நான் பாத்துக்கிறேன் மாமா, வரேன்.
அப்பா, எதுக்குப்பா ராஜேஷை பரிதாபமா பாக்குறீங்க?
ம்,
நீங்க கோவமா இருக்கணும்ப்பா.
முடியலடா. அந்த தம்பியை பார்க்கும்போது பாவமா இருக்குடா.
அப்பா, மல்லியா கல்யாணம் நல்லபடியா நடக்கணுமா வேண்டாமா?
நடக்கணும், நல்லபடியா நடக்கணும்டா.
அப்போ கோவமாவே இருங்க. ம்.
சரி, கோவமா இருக்க.
மேடம், இது ராஜேஷ் மாலதி மேடம். இவர் கம்ப்ளைண்ட் பண்ணது இவங்க மேலே தான் மேடம்.
வா.
ம்.
ஆக்டர் சார், உள்ளே போகிறோம், ராஜேஷை மட்டும் வெளியே எடுக்கிறோம், போய்கிட்டே இருக்கிறோம்.
சார் அனுப்புவாங்களா சார்?
யோ, உனக்கும் ஆடிட்டருக்கும் மட்டும்தான் சிதம்பரம் பெரியசாமிக்கும் எனக்கும் பகை இருக்குன்றது தெரியும்.
ஆ
மற்றபடி அவங்க பார்வைக்கு நான் சிதம்பரம் பெரியசாமியுடைய ஒரே தம்பி நடராஜன் பெரியசாமி. ஓகேயா? அதை புரிஞ்சுக்க.
ஆ ஓகே சார். அப்போ சரி சார், கண்டிப்பாக மரியாதை தான் டீல் பண்ணுவாங்க. உள்ளே போகலாம் சார்.
ம்.
வாங்க சார்.
டேய் ராஜேஷ், என்னடா இது? உன்னை இந்த மாதிரி நிலைமையில பார்க்கும்போது மனசு எவ்வளோ கஷ்டமா இருக்கு தெரியுமா?
நீ கவலைப்படாத, அப்பா நான் வந்துட்டேன்ல, உன்னை மட்டும் வெளியே அழைச்சிக்கிட்டு போறேன். மேடம் எக்ஸ்கியூஸ் மீ, நான் நடராஜன் பெரியசாமி, சிதம்பரம் பெரியசாமியுடைய ஒரே தம்பி, பெரிய industrialist. You must be aware of the fact that commissioner எங்கள் வீட்டு ரொம்ப நெருக்கமானவர்ன்றது.
நீங்க யாரோட தம்பியா வேணா இருங்க, இங்க எதுக்கு வந்தீங்க?
யாரோ ஒரு கிராமத்துக்காரன் கொடுத்த பொய் புகார் பேர்ல என் பையனை தேவையே இல்லாம அழைச்சிட்டு வந்து உட்கார வச்சிருக்கீங்க, அதுக்காக தான் வந்திருக்கேன்.
ராஜேஷ்
மேடம்.
இவர் உங்க அப்பாவா?
இந்த ஆள் இதுக்கு முன்னாடி நான் பார்த்ததே இல்லை மேடம்.
டேய், நான் உன்னை அழைச்சிட்டு போக தானே வந்திருக்கேன்.
மேடம், இந்த ஆளுக்கு எங்கள் குடும்பத்துக்கு எந்த சம்மந்தமும் இல்லை. புருஷனே வேணான்னு எங்கள் அம்மா தாலி அறுத்து வீசிட்டாங்க.
டேய், அறிவு இருக்கா உனக்கு? நம்ம குடும்ப விஷயத்துல ஸ்டேஷன்ல பேசணுமா? அப்புறம் தனியா பேசிக்கலாம்ல. இடியட்.
டேய், என்னடா சவுண்ட் ஓவரா விடுற? ஏதாவது கேச போட்டு உள்ள தள்ளட்டுமா?
சார் வந்துருங்க சார், ஓடி போயிடலாம் சார்.
மேடம், நீங்க என் பவர் தெரியாம பேசுறீங்க, பின்னால ரொம்ப வருத்தப்படுவீங்க.
அச்சி நிறுத்து, போட்டனா அப்படியே. மலதா ரொம்ப நாளா பெண்டிங்ல இருக்கல ரேப் கேஸ், அதை எடு.
மேடம்,
மேடம் அதெல்லாம் ஒண்ணும் வேணாம் மேடம். சார் ப்ளீஸ் வாங்க சார், போயிடலாம்.
டேய், நீ ஒன்னும் கவலைப்படாதடா, நான் வெளியே தான் இருக்கேன். உன்னை கண்டிப்பா வெளியே எடுத்து
எடுத்தியா?
மேடம் எடுக்கறேங்க மேடம்.
வரேன்டா.
வாங்க சார்.
சித்தி, என்ன வேலை இல்லையா? அதிசயமா போன்லாம் பண்ணிருக்க.
தேவி செல்லம், என்ன நடந்துச்சுன்னு தெரியுமா? போலீஸ் வந்து, நம்ம வீட்டுக்கு போலீஸ் வந்து.
என்ன சித்தி, இங்க பாரு, என்ன போலீஸ் வந்துச்சா? என்ன சொல்ற? நீ முதல்ல அழாம சொல்லு, எதுக்கு நம்ம வீட்டுக்கு போலீஸ் வந்துச்சு?
போலீஸ் நம்ம ராஜேஷையும் அந்த படுபாவி மாலதியும் ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போயிட்டாங்கடா. எனக்கு ரொம்ப பயமா இருக்குடா.
சித்தி அழாம சொல்றியா? என்ன நடந்துச்சு? என்ன கம்ப்ளைண்ட்? போலீஸ் முதல்ல வீட்டுக்கு எதுக்கு வராங்க? சித்தி, ஐயோ நீ சொல்றது ஒண்ணுமே புரியல சித்தி, கொஞ்சம் ஒழுங்கா பதில் கொடு. இங்க பாரு, நீ அழாம முதல்ல சொல்லு, ராஜேஷ் எதுக்கு கூட்டிட்டு போனாங்க? அப்பா வீட்ல இல்லையா?
இல்லடா, மாமா வீட்ல இல்ல.
என்ன சொல்லி கூட்டிட்டு போனாங்க?
சம்மந்தி மலைச்சாமி தான் நம்ம ராஜேஷ் மேலயும் மாலதி மேலயும் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காரா.
ராஜேஷ் போலீஸ் அடிப்பாங்களடா செல்லம்.
மலைச்சாமியா? என்ன சித்தி சொல்ற? அந்த ஆளுக்கு ஏதாவது மரகிற கண்டு போயிடுச்சா? எதுக்கு ராஜேஷ் மேல கம்ப்ளைண்ட்? ஐயோ, மாலதியை எப்படியாவது துரத்தி அனுப்பிட்டு மல்லிகாக்கு ராஜேஷ் கல்யாணம் பண்ணி வைக்கணும் தானே மொத்த குடும்பமே கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். இதுல எதுக்கு அவர் கம்ப்ளைண்ட் பண்ணணும்? அவருக்கு இதெல்லாம் புரியாதா? என்னாச்சு அவருக்கு?
மல்லிகா கல்யாணம் நினைச்சல, அதனாலதான்.
என்ன
சரி சித்தி, மாலதி மேல கம்ப்ளைண்ட் பண்ணாரு, எதுக்கு ராஜேஷ் மேலயும் கம்ப்ளைண்ட் பண்ணணும்? ஆமா, அப்பா எங்க போனாரு இதெல்லாம் நடக்கும்போது?
யாருமே இல்லடா, நானும் ராஜேஷ் அவ 3 பேர் தான் இருந்தோம். சொல்ல சொல்ல கேட்காம ராஜேஷ் அவங்க கூட்டிட்டு போயிட்டாங்கடா. எனக்கு ரொம்ப பயமா இருக்குடா.
சித்தி சரி சரி, முதல்ல விஷயத்த அப்பாக்கு கன்வே பண்ணியா? போன் பண்ணி சொன்னியா? ஐயோ, நீ முதல்ல அழறது நிறுத்து. ஐயோ, இங்க பாரு, இப்ப அழுதுட்டே இருக்காத. சித்தி, அப்பா வந்து கமிஷனரோட ஃப்ரெண்டு, மறந்துட்டியா? ஏன் சித்தி ராஜேஷ் என்ன கொலையா பண்ணிட்டான்? எதுக்கு இப்படி பயந்து தொலைற?
தேவி செல்லம், நான் சந்தோஷ் கிட்ட சொல்லிட்டேன். பாரதி சந்தோஷம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டாங்களாம்.
ஓகே சித்தி, அதான் போலீஸ் ஸ்டேஷனுக்கு சந்தோஷம் பாரதியும் போயிருக்காங்களா, அவங்க எல்லாம் பாத்துப்பாங்க. அம்மா, மலைச்சாமி தான் கம்ப்ளைண்ட் பண்ணதுன்னு உனக்கு யார் சொன்னது?
போலீஸ் தாண்டா சொன்னாங்க. மல்லிகா வாழ்க்கைய ராஜேஷ் மாலதியும் சேர்ந்துதான் கெடுத்துட்டாங்களாம் அப்படின்னு சொல்லிதான் அவரு போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காராம்.
இடியட். அந்த மனசுல என்னதான் நினைச்சிட்டு இருக்கான் சித்தி? அம்மா, ரமணா எதுவும் சொல்லலையா? சரி விடு, நானா மலைச்சாமியான்னு பாத்துடலாம். நீ அழாத, முதல்ல போன வை.
தேவிமா, என்ன பிரச்சனை? போலீஸ் வந்தாங்க.
ஏன் அத்தை இந்த மலைச்சாமி இப்படி இருக்காரு? எப்படியாவது மாலதிக்கு செட்டில் பண்ணிட்டு மல்லிகாக்கும் ராஜேஷுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கணும் தானே நம்ம குடும்பமே முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். அது தெரியாதா இந்த ஆளுக்கு? எதுக்கு ராஜேஷ் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்தாரு?
ஏமா, மலைச்சாமி அவசரப்பட்டாருமா. போய் ராஜேஷ் மேல கம்ப்ளைண்ட் கொடுக்கலாமா? தப்பு இல்ல.
கிராமத்து ஆளுல போலீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தா நாங்க மிரண்டுருவோம் நினைச்சிட்டாரா? ஒரு கை பாத்துட்டு வரேன்.
தேவிமா தேவிமா, சொல்றத கேளு.
என்னத்த
பிரச்சனையை பெருசு பண்ணாத. எல்லாத்தையும் சிதம்பரம் சம்பந்தி பாத்துக்குவாரு.
என்னத்த பேசுறீங்க? சிதம்பரம் ஃபேமிலினா அவர் என்ன சும்மா நினைச்சிட்டாரா? அவருக்கு ஒரு பொண்ணு இருக்கா, அவ பேய் மாதிரின்னு அவருக்கு தெரிய வேண்டாம். அவர் வீட்டுக்கு போய் ரெண்டுல ஒண்ணு பாத்துட்டு வரேன்.
தேவி, அவசரப்பட்டு பேசுனா வார்த்தை தப்பா வந்துருமா. நாளைக்கு ரெண்டு குடும்பம் ஒண்ணு சேர வேண்டாமா? நீ போக வேணாமா?
இந்த தெளிவு அவருக்கு வேண்டாம். போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணா மல்லிகா கல்யாணம் ஆயிடுமா?
ஏ அம்மா, அவரு ஏதோ கிராமத்தாளுமா, கோபத்தை பேசுறாருமா, நீ போக வேணாமா?
அத சித்தப்பா என்ன தடுக்காதீங்க. அத நீங்க குழந்தைய பாத்துக்கங்க, நான் வரேன்.
ஆட என்னம்மா?
அவ முடிவெடுத்துட்டான்னா யாராலே தடுக்க முடியாது. தம்பி, நீ உடனே கதிருக்கு ஃபோன் பண்ணு.
ஆ ஆ ஆ
இல்லைன்னா ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆயிடப்போகுது. பண்ணு.
ஆமாக்கா, கதிருக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடணும். அக்கா, கதிரு நேராக இங்கே போயிடும்னு சொல்லிட்டேன்.
ம் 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 சரி சரி சரி.
அவன் போய் பார்த்துக்கிருவான், நீ ஒன்றும் பதறாத, பேசாம இரு. ஆ.
ஹலோ, நான் ஒரு முக்கியமான வேலையா இருக்கேன், அப்புறமா கால் பண்றேன். இல்லைங்க, நான் சொல்றதுக்கு 1 hour கழிச்சு நான் கூப்பிடுறேங்க. இப்போ பேச முடியாது, இப்போ வர முடியாது எங்கேயும். நான் சொல்றது கேளுங்க, கொஞ்சம் கூப்பிடுறேன். வைங்க ஃபோனை, வைங்க. ஆ
என்ன ராம் இது? உங்க அப்பாவுக்கு தான் பாரதி கதிர் விஷயம் தெரியாது, உங்களுக்கு தெரியும்ல? மாலதியை பத்தி உங்களுக்கு தெரியும்ல? என்ன தைரியத்துல கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்க? நான் நினைச்சா என்ன ஆகும்? ஆ? என்ன ராம், மறந்துட்டீங்களா?
சாரி மாலதி, அவசரப்படாத.
ஆனா நீங்க அவசரப்பட்டுட்டீங்களே. என்னை பத்தி உங்களுக்கு தெரியுமே ராம்.
மாலதி, நான் எவ்வளவோ எங்க அப்பாட்ட எடுத்து சொன்னேன், ஆனா அவர் கேட்க மாட்டாரே. நான் என்ன பண்றது?
சொல்லணும், மாலதி யாரு, அவகிட்ட இருக்கிற ஹோல்டு என்ன, அதை வெளியே சொன்னா என்ன ஆகும்னு நீங்க எடுத்து சொல்லணும்.
மாலதி, அப்பாவுக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சு போச்சு மாலதி. மல்லிகா எல்லா விஷயத்தையும் அப்பா கிட்ட சொல்லிட்டா.
தெரிஞ்சுமா இப்படி பண்றாரு?
தெரிஞ்ச பிறகுதான் இந்த முடிவுக்கே அவர் வந்தாரு.
ராம், என்ன சொல்றீங்க?
ஆமா மாலதி, நான் எவ்வளவு சொல்லி பார்த்தேன். அதுக்கு அவர் என்ன சொன்னார் தெரியுமா? கூட பிறந்த தங்கச்சி மாலதி, அவளுக்கே அவ அக்கா பாரதி வாழ்க்கையை பத்தி கவலை இல்லாத போது நாம எதுக்கு கவலைப்படணும்? நமக்கு நம்ம பொண்ணு மல்லிகா வாழ்க்கை தான் முக்கியம், வேற யாரு வாழ்க்கையாச்சும் எக்கடாச்சும் கெட்டு போட்டுன்னு சொல்லிட்டாரு. நான் எவ்வளவோ எடுத்து சொல்லி பார்த்துட்டேன், கேட்க மாட்டாரே. அவங்க பாரதியை விரட்டுறாங்களோ இல்ல மாலதியை விரட்டுறாங்களோ நமக்கு அதை பத்தி கவலை இல்லைன்னு சொல்லிட்டாரு. எங்க அம்மாவும் அவருக்கு சப்போர்ட் பண்றாங்க. எங்க அப்பாவை கண்ட்ரோல் பண்ணவே முடியல. நீ இந்த விஷயத்த சந்தோஷ் கிட்ட சொன்னா தப்பாயிடுன்னு சொன்ன. அதுக்கு அவரு சொல்லட்டும், பிரச்சனை ஈஸியா முடிஞ்சிரும், கோர்ட்டு கேஸ்ன்னு அலைய வேண்டாம், அக்கா தங்கச்சி ரெண்டு பேருமே வீட்டை விட்டு விரட்டிட்டா அதுக்கப்புறம் நாம ராஜேஷ்க்கு மல்லிகாவை கல்யாணம் பண்ணி வச்சிடலாம், அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா நல்லபடியா வாழ்வாங்கன்னு சொல்றாரு.